ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கலோரிகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். எந்தெந்த சாப்பாட்டில் எவ்வளவு எவ்வளவு கலோரி இருக்குதுன்னு பார்த்தோம். ஒரு நாளைக்கு ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு கலோரி தேவைப்படுதுன்னு பார்த்தோம். இப்போ எந்த வேலை செய்யும் போது ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு கலோரி செலவாகுது அப்படின்றத பார்ப்போம். படுக்கையில் படுத்திருப்பது, சும்மா படுக்கையில் படுத்திருந்தால் 1.2 கலோரி செலவாகுது. உட்காருதல், சும்மா உட்கார்ந்துருந்தால் 1.4, உட்கார்ந்து வாசித்தல் அதுவும் 1.4, உட்கார்ந்து சாப்பிடுதல் 1.6, சம்மணம் போட்டு உட்காருதல் 2.2, நிற்பது 1.6, நின்று வேலை செய்தல் 2.8, வீட்டின் உள்ளே நடத்தல் 3.4, வீட்டின் வெளியே நடத்தல் 6.1, தரையை கூட்டுறது 5.7, தரையை துடைக்கிறது 5.3, மாடி ஏறுறது 20, மாடி இறங்குறது 5லேருந்து 8, துணி துவைத்தல் 3, துணியை காய போடுதல் 5, காய்கறி நறுக்குதல் 3, சைக்கிள் ஓட்டுதல் 8, நீந்துதல் 12.5, பந்து விளையாடுதல் 10, பூப்பந்தாடுதல் 3. பாய்.